ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran TNPSC சேனலில் குரூப் 4க்கு GKக்கு சிலபஸ் வைஸில் டெஸ்ட் பேட்ச் ஜனவரி 13ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் வந்து GKக்கு இப்போ நியூ சிலபஸை பேஸ் பண்ணி தான் கனெக்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து GKக்கு சேஞ்ச் ஆகலை, அந்த யூனிட் மட்டும் நம்ம ஆல்ட்ரு பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி இந்த ஷெட்யூல் உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்கோம். மற்றபடி GKக்கு சிலபஸ் வந்து எதுவுமே பெருசாக சேஞ்ச் ஆகலை, அதே சிலபஸ் தான் அப்படியே இருக்குது. அந்த யூனிட் மட்டும் கொஞ்சம் பிரித்து வேறு மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த ஷெடியூலில் நம்ம ரிவைஸ் பண்ணியிருக்கோம். மொத்தம் இந்த ஷெடியூலில் உங்களுக்கு 55 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு வந்து சிந்து சமவெளி நாகரிகம் குப்தர்கள் அப்படின்னா அதுக்கான வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு அட்டாச் ஆகியிருக்கும். ப்ளஸ் வந்து இதற்கான மெட்டீரியலும் உங்களுக்கு ஸ்கூல் புக்கிலேருந்து நம்ம கட் பண்ணி கொடுத்துருவோம், ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஸ்கூல் புக் வச்சுருந்தீங்கன்னா இந்த வேர் டு ஸ்டடி PDF வச்சு நீங்கள் ஸ்கூல் புக்லேயே படிங்க. இல்லை ஸ்கூல் புக் இல்லை அப்படின்னா நம்ம வந்து உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். அந்த மெட்டீரியலை நீங்கள் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கலாம், ஓகேங்களா? உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதே மாதிரி டெஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுமே டெலிகிராம் குரூப்பில் இந்த ஷெட்யூல் இருக்கிற டேட் படி நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வரும், 8:30க்கு ஆன்சர் கீ வந்துடும். எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். நீங்கள் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ அட்டன் பண்ணிக்கலாம். அன்றைக்கி தான் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது, எப்போ வேணாலும் நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ஆனால் ரேங்க் லிஸ்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 2 டேஸ்க்குள்ளே நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் அட்டன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த ஷெடியூலில் நம்ம ஹிஸ்ட்ரியும் ஐஎன்எம்மும் வந்து ஒரே யூனிட்டாக கொடுத்துருக்காங்க இந்த டைம். அதனால் அதை ரெண்டையும் நம்ம ஃபஸ்ட்டு முடிக்க போகிறோம். அடுத்து அதற்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பாலிட்டி, அடுத்து ஜாகிரஃபி முடிச்சுட்டு இது ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து எக்கனாமிக்ஸ்க்கும் அட்மினும் டிஎன் அட்மின் யூனிட் 9உம் சேர்த்து உங்களுக்கு, அதாவது லாஸ்ட் டைம் வந்து யூனிட் 9ஆக இருந்துச்சு, இது ரெண்டும் சேர்த்து இந்த தடவை வந்து ஒரே யூனிட்டாக கொடுத்துட்டாங்க. எக்கனாமிக்ஸும் அதாவது அட்மின் டிஎன்னும் உங்களுக்கு வந்து ஒரே யூனிட்டாக கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? அது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பாருங்கள், போன தடவை வந்து யூனிட் 8ஆக இருந்தது, இந்த தடவை வந்து யூனிட் 6ஆக மாற்றிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸில் யூனிட் 8 மிஸ் ஆகுது அப்படிங்கிறீங்க. இந்த தடவை யூனிட் 8 அப்படிங்கிறதே கிடையாது. அது வந்து இந்த தடவை சிலபஸ் பாருங்கள், யூனிட் 6ஆக மாற்றிட்டாங்க. அதனால் நம்ம யூனிட் 6ன்னு தான் கொடுத்துருக்கோம், ஓகேங்களா? அடுத்து மேக்ஸ் முடித்த உடனே உங்களுக்கு யூனிட் 6 ப்ளஸ் மேக்ஸ் ரெண்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அடுத்து பாருங்கள், உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமான ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். இதில் வந்து சயின்ஸ் மட்டும் உங்களுக்கு வராது. லாஸ்ட்டாக உங்களுக்கு சயின்ஸும் நம்ம இதில் கவர் பண்ணி கொடுத்துருவோம். இதில் வந்து உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இந்த ஷெடியூலில் இருக்காது. நம்ம வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ்க்கான மெட்டீரியல் டெஸ்ட்டு எல்லாமே ஃப்ரீயாக கண்டக்ட் பண்ணிடுவோம். ஸோ அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்ல கரண்ட் அஃபேர்ஸை பொறுத்த வரைக்கும், ஓகேங்களா? அது இல்லாமல் உங்களுக்கு லாஸ்ட்டாக 5 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 55 டெஸ்ட் இந்த ஷெடியூலில் கொடுத்துருக்கோம். இந்த 55 டெஸ்ட்டும் இந்த ஷெடியூல் இருக்கிற டேட் படி உங்களுக்கு நடக்கும். அதே மாதிரி பாருங்கள், ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு இது இந்த ஷெடியூலை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் தெளிவாக இருக்கும். நீங்கள் இந்த வேர் டு ஸ்டடி பிடிஎஃபை பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் ஸ்கூல் புக் வச்சுருந்தீங்கன்னா இந்த ஷெடியூலை ரெஃபர் பண்ணி நீங்கள் படிச்சிங்கன்னா போதும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த test schedule, model question paper, அதே மாதிரி மெட்டீரியல் எப்படி கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கான ஒரு மெட்டீரியல் பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் போய் பாருங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு Test Schedule இருக்கும், மாடல் கொஸ்டின் பேப்பர் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி ஒரு டெலிகிராம் குரூப் கொடுத்துருப்போம். அந்த டெலிகிராம் குரூப்லேயும் மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட் வரும். ஆனால் வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிங்கன்னா உங்களை வேறு ஒரு குரூப்பில் ஆட் பண்ணுவோம். அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே வரும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட் குரூப்பில் ஆனால் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதில் தான் உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். ஓகேங்களா? மொத்தம் 55 டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். இதுக்கு ஃபீஸ் வந்து 350 ரூபாய். ஓகேங்களா? GPay number, PhonePe number 6381689547, இல்லைன்னா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 350 ரூபா பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுங்க. இல்லை டெலகிராமில் அனுப்பினாலும் ஓகே. அனுப்பிட்டிங்கன்னா உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் நடக்கும். ஓகேங்களா? ஃபீஸ் வந்து 350 ரூபாய். GPay number, PhonePe number 6381689547, இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணிவிட்டு Screenshot வாட்ஸ்அப் இல்லைனா டெலிகிராமில் எதில் வேணாலும் நீங்கள் அனுப்பலாம். ஓகேங்களா? ஸோ இந்த test schedule, model question paper, material எல்லாமே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.